Pebbles Tamil.
Hello friends, welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அனு கேட்ரிங் சர்வீசஸ், வாணி மஹால். அதாவது எங்கன்னா ஜிஎன் செட்டி ரோட், டி நகரில் தான் இருக்குது. இங்கே வந்து மார்கழி திருவிழா நடந்துட்டு இருக்கு. அதாவது என்ன, நமது கலாச்சாரம், இயல், இசை, நாடகங்கள் நடக்கக்கூடிய இடம் தான் வாணி மஹால். இதில் வந்து என்னென்னா பிரபலமான இசை பாடகிகள் நடக்கக்கூடிய இடங்கள். அதாவது என்னன்னா சுதா ரகுநாதன், நித்யஸ்ரீ மகாதேவன், இந்த மாதிரி பிரபலங்கள் வந்து இங்கே கச்சேரி நடத்திட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல என்னன்னா மார்கழி திருவிழா அனு கேட்ரிங் சர்வீசஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்து என்ன ஃபுட்டு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். விதவிதமான ஃபுட் வெரைட்டிஸ் கொடுக்குறாங்க. இது வந்து ஜனவரி 5 வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஜனவரி 1 அன்னைக்கு என்னன்னா ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டு கூட ஆஃபர் பண்ணுறான்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான். எல்லாருமே இந்த மார்கழி திருவிழா அனு கேட்டரிங் சர்வீஸுக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஃபுட்டை உணவு பிரியமுள்ளவர்கள் கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இப்போ என்னென்ன ஃபுட் தராங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் கறி, கோவக்காய் கறி, அது மட்டும் இல்லாமல் புடலங்காய் கூட்டு. ஸ்பெஷலி எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன பருப்பு பொடி நெய் போட்டு சாப்பிட்ருக்காங்க. எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஸ்வீட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி பாயாசம். இப்போ எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம், எப்படி மேம் இருக்குது?
It's very good. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. Thank you.
எப்படி சார் இருக்குது food?
Very nice.
First time வரீங்களா இல்லை லாஸ்ட் இயர் வந்தீங்க, நல்லா என்ஜாய் பண்ணீங்க.
இல்லை, லாஸ்ட் இயர் வந்தேன். செம்மையாக இருந்துச்சு.
எப்படி சார் இருக்குது ஃபுட்டு?
நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். Very good, very nice.
First time தான் இல்லையா?
First time வரேன்.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க.
Really nice. Yes, very much.
எப்படி சார் இருக்குது ஃபுட்டு?
நல்லா இருக்கு. ரேட் ரீசனபிள், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
5 வருஷமா வரோங்க.
5 வருஷமாக வரீங்களா?
ஆமாம்.
Super sir, super.
Excellent, same quality, same consistency, taste ரொம்ப ரொம்ப பிரமாதம்.
Thank you sir, thank you. எப்படி சார் இருக்குது ஃபுட்டு? நல்லா இருக்காங்களா சார்? மேம், எப்படி இருக்குது ஃபுட்டு? நல்லா இருக்கு. எப்படி இருக்கு ஃபுட்டு? நல்லா இருக்கு. ஃபஸ்ட் டைம் வரீங்களா இல்லை ஃபஸ்ட் டைம்? எப்படி சார் இருக்குது ஃபுட்டு?
எப்படி இருக்கு ஃபுட்டு? இப்போ எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம ரிவ்யூ கேட்டோம், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் 5 இயர்ஸாக அனு கேட்டரிங் சர்வீஸில் வந்து சாப்பிட்ருக்கேன்னு சொல்கிறாரு. அதே குவாலிட்டியான ஃபுட்டு தான் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இன்னும் ரிவ்யூ எடுக்கலாம், என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம். இதனோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் மீல்ஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான். நம்ம இப்போ வந்து அனு கேட்டரிங் சர்வீசஸ் வந்து மார்கழி திருவிழாவில் நடந்துட்டு இருக்கிற இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலில் சாப்பிட்டு இவங்க வந்து என்ன வந்து கமெண்ட்ஸ் கொடுக்குற ரிவ்யூ கொடுக்குறாங்க என்னன்னு கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருந்துச்சு ஃபுட், எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலி ஃபுட் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. அண்ட் வந்து மனசும் நிறைஞ்சு வயிறும் நிறைஞ்சு ரொம்ப
திருப்தியாக இருந்துச்சு.
ரொம்ப திருப்தியாக இருந்தது.
ரேட்டு வந்து இங்கே வந்தாங்கன்னா 250 ருபீஸ் அப்படிங்கிறது
250 Veg Meals full thali வந்து it is worth it actually. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம்.
நல்லா என்ஜாய் பண்ணீங்க ஃபுட்டை.
ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம்.
உங்கள் நேம் என்ன?
என் பேர் திவ்யதர்ஷினி.
பிரியதர்ஷினி. ஓகே. இப்போ வந்து என்னென்னா அனு கேட்டரிங் சர்வீசஸ் வந்து எப்படி வந்து ஃபுட் பண்ணியிருக்காங்க, அதாவது எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. கட்டாயம் வந்து குடும்பத்தோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இங்கே வந்து லஞ்ச் மட்டும் ப்ரொவைட் பண்ணாமல் இங்கே வந்து ஸ்நாக்ஸும் தராங்க. அது மட்டும் இல்லாமல் டின்னரும் கொடுக்குறாங்க. என்னென்ன ஐட்டம் போடுறாங்கிறத பற்றி நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வாழைப்பூ வடை, கீரை வடை, கோஸ் வடை, பஜ்ஜி, போண்டா, மைசூர் போண்டா, ஆலு போண்டா எல்லாமே உண்டு. நைட்டு வந்து டின்னர் வந்து பூரி, சப்பாத்தி, ரவா பொங்கல், கிச்சடி, தோசை, எல்லா தோசையும் போடுறோம்.
இங்கே வந்து தோசை வெரைட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பரோட்டா எல்லாமே கொடுக்குறாங்க.
இந்த
எல்லாருமே இங்கே வந்து டின்னர் ஆகட்டும் ஸ்நாக்ஸ் ஆகட்டும் வந்து எல்லாரும் குடும்பத்தோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்றோம்.
அனு கேட்டரிங் சர்வீஸ் திரு ரங்கராஜன் சார் அவர்களை நம்ம பார்த்துட்டு எத்தனை வருஷமா ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வந்து என்னென்னா லட்டு முதற்கொண்டு நிறையா வந்து பலகாரங்களும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தேவைன்னா நம்ம ஆர்டரும் பண்ணிக்கலாம். இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நம்ம அவர்கிட்ட என்னென்ன செய்கிறீங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருப்பத்தூர் ரங்கராஜன்.
வருஷமாக செஞ்சுட்டு இருக்கேன். ஜெயலலிதாவுக்கு சமையல் பண்ணியிருக்கேன்.
ஓகே, ஜெயலலிதா மேடம்க்கு இங்கே தான் ஜாங்கிரி.
ஜாங்கிரி, லட்டு, பாதுஷா, மைசூர் பாக்கு எல்லாமே பண்ணுறோம். தீபாவளிக்கு ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம். கல்யாணம்
தீபாவளிக்கு ஸ்பெஷலாக பண்ணி தருவார். இன்னைக்கு வந்து என்னன்னா கல்யாண சாப்பாடு, முகூர்த்த சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, எல்லா சாப்பாடு அது
இங்கே சாப்பாடும் போடுறோம். இங்கே வந்து டெய்லி 100 சாப்பாடு, 150 சாப்பாடு ஓடுது. சாயங்காலம் டிஃபன் ஒரு 300 டிஃபன் போடுறோம்.
300 டிஃபன்.
300.
நம்ம ரங்கராஜன் சார் அவர்கள்கிட்ட நம்ம நிறையா விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது என்னன்னா, ஜெயலலிதா மேடம்க்கு வந்து ஜாங்கிரி பிடிக்குங்கிறதுனால இவரு தான் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி ஸ்பெஷல் பலகாரங்கள் வேணும்னாலும் நம்ம இவர்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இவருடைய நம்பர் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இவருக்கு நம்ம டைரெக்டாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அனு கேட்ரிங் சர்வீசஸ் வந்து வாணி மஹாலில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வாணி மஹாலில் வந்து அனு கேட்ரிங் சர்வீஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து வாணி மஹாலினோட செக்ரட்டரியும் மேனேஜரும் தான் காரணம் திரு ரங்கராஜன் சார் அவர்கள் சொன்னாங்க. அதன் பிரகாரம் தான் வந்து வருடா வருடம் வந்து இந்த, அதாவது என்ன, இசைப்பிரியர்கள் வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த கேட்ரிங் வந்து நடத்திட்டு வராங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னார். செக்ரட்டரியும் மேனேஜரும் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இந்த இடத்துல வர்றதுக்கு உதவியாக இருந்தாங்கிறதையும் அவர் வந்து தெரியப்படுத்த சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் இலை சாப்பாடு, கல்யாண சாப்பாடு, முகூர்த்த சாப்பாடு தான் இன்னைக்கு போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து சாப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து போயிட்டுருக்காங்க. அதாவது குடும்பத்தோடு வந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய க்ரௌடு இருக்குது. எல்லாருமே வந்து என்னென்னா ஜனவரி 1 அன்னைக்கு எல்லாருமே வந்து மகிழ்ச்சியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. புடலங்காய் கூட்டு, கோவக்காய் கறி, வாழைக்காய் கறி, சாதத்துக்கு பருப்பு பொடி, இது கூட நெய். அனு கேட்ரிங் சர்வீஸில் பருப்பு பொடி வந்து எல்லாருமே ரசித்து சாப்பிட்ருக்காங்க. ஊறுகாய், பருப்பு பொடி சாப்பிடுவோம். பருப்பு பொடி சூப்பராக இருக்குது. அதாவது என்னன்னா அந்த டேஸ்ட், துவரம் பருப்பு டேஸ்ட் நல்லா தெரியுது. இது கூட அப்பளம். நம்ம கோவக்காய் கறி சாப்பிட்லாம். பொரியல் நல்லா இருக்குங்க. கோவக்காய் நார்மலாக எல்லாருமே சாப்பிட மாட்டோம். இது வந்து என்னென்னா பக்குவமாக, அதாவது கரெக்டான பதத்தில் நல்லா வேக வச்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஸ்வீட் வந்து ஜவ்வரிசி பாயாசம். அடுத்து வாழைக்காய் கறி, இதுவும் அதே மாதிரி தான். நல்லா தேங்காய் போட்டு சூப்பராக வேக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. அடுத்து புடலங்காய் கூட்டு. எல்லாமே நல்லா டேஸ்ட் பண்ணிட்டோம், எல்லாமே சூப்பராக இருக்குது. பருப்பு பொடி சாப்பிட்டதுக்கப்புறம் சாம்பார், ரசம் சாப்பிட போகிறோம்.
இது கிச்சடி சார்.
கொஞ்சமாக போட்டுருங்க சார். என்ன சாம்பார்?
வெண்டைக்காய் குழம்பு.
வெண்டைக்காய் சாம்பார்.
வெண்டைக்காய் குழம்பு ரெண்டுமே.
ஓகே. இன்னைக்கு பார்த்தீங்க.
ஒரு ஒரு நாளைக்கு மாற்றி ஒரு நாளைக்கு வெண்டைக்காய் குழம்பு வைக்கணும், ஒரு நாளைக்கு பழங்கிக்காய், நேற்று பழங்கிக்காய் சாம்பார் போட்டோம், ஒரு நாளைக்கு கலந்து சாம்பார்.
ஓ, நம்ம இன்னைக்கு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. வெண்டைக்காய் கத்திரிக்காய் இருக்குது இல்லைங்களா?
வெண்டைக்காய் குடமிளகா.
இப்போ குடமிளகாய்ங்களா? வெண்டைக்காய் குடமிளகாய் தான் நம்ம சாப்பிட்டுருக்கோம். கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அடுத்து நம்ம சாப்பிட்டு போகிறது வத்த குழம்பு, அதாவது கத்திரிக்காய் வத்த குழம்பு. இந்த வத்த குழம்பு என்னன்னா வித்தியாசமான டேஸ்ட் இருக்குது. அடுத்து வெண்டைக்காய் பொரியலும் வந்திருக்கு. நார்மலாக நம்ம எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இது வந்து என்னென்னா வத்த குழம்பு. அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்னா ரசம் இருக்குது, தயிர் இருக்குது. அது வந்து என்னென்னா எனக்கு இதுவே வந்து ரொம்ப திவ்யமாக சாப்பிட்டதால எனக்கு இதுவே போதும். இதெல்லாம் என்னென்னா நெக்ஸ்ட் வந்து பாயாசம் சாப்பிட போகிறோம். ஜவ்வரிசி பாயாசம். இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். ஜவ்வரிசி பாயாசம் ரொம்ப நல்லாயிருக்கு. நெய் ஃப்ளேவர், முந்திரி நிறையா இருக்குது. ஜவ்வரிசி பாயாசம் சூப்பர். ஒரு திவ்யமான சாப்பாடு நல்லபடியாக சாப்பிட்டேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.